meezantv Tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில Ganemulla sanjeewaனுடைய மரண விசாரணைக்கான சாட்சியங்கள் வந்து மிக முக்கியமான இரண்டு பேர் அந்த ஒரு சாட்சியத்தை வழங்கியிருக்கிறாங்க. அது வந்து ஜட்ஜுக்கு முன்னால வழங்கப்படுகின்ற சாட்சியம் என்பதனால அது ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்கப்படுது. அந்த சாட்சியங்கள் என்ன, அதை தாண்டி அரசு தரப்பு இந்த ஒரு கேஸ்ல வந்து யாரை பலமாக சந்தேகிக்குது என்ற ஒரு விஷயத்தோட சேர்த்து இந்த கேஸ்ல இன்னும் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலி தாங்கி வருது. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. சரி, இந்த வாக்குமூலத்தை யார் வழங்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றைய தினம் சேவையில இருந்த ஒரு கான்ஸ்டபிள் ஹேவா பத்திரன என்று சொல்லப்படுகின்ற ஒரு கான்ஸ்டபிள், அவரு அந்த மன்றில் நடந்த விஷயங்களை வந்து இப்படி விவரிக்கிறாரு. அன்றைய தினம் ஸ்கைப் தொழில்நுட்பத்தினூடாகத்தான் மன்றனுடைய செயற்பாடுகள் நடக்குது. சுமார் ஒன்பது முப்பது மணி அளவுல அந்த விஷயங்கள் நடக்குது. ஸ்கைப்பினூடாக நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க பொதுமக்கள் யாரும் அனுமதிக்கப்பட மாட்டாங்க. குறிப்பிட்ட அறையில தான் அந்த ஒரு விஷயம் நடக்கும். லோயர்ஸ் இருப்பாங்க, ஜட்ஜ் இருப்பா, பாதுகாப்பு துறையினர் இருப்பாங்க, இவ்வளவுதான். இது தவிர கைதிகள் யாரும் அவங்கள பார்க்க வர பொதுமக்கள் யாரும் அதுக்குள்ள அனுமதிக்கப்பட மாட்டாங்க. இப்படியான இந்த சந்தர்ப்பத்துல சரியாக ஒன்பது நாற்பத்தைந்து மணியாகும் பொழுது சிறை காவலர் ஒருவர் வந்து சொல்றாரு, Ganemulla sanjeewaயை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அப்போது ஜட்ஜ் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரை அந்த நீதிமன்றத்துக்குள்ள இருக்கிற கூட்டுல போடுங்க அப்படின்னு சொன்ன நேரம் அவருக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, அதுல போட முடியாது என்று சொன்னதுக்கு இணங்க அவருக்கு வந்து அந்த பெஞ்சில உட்காருங்க அப்படின்னு ஒரு அனுமதி கொடுத்து அவரும் உட்கார வைக்கப்பட்டாரு. சுமார் வந்து ஒரு முப்பது பேருடைய வழக்குகள் வந்து விசாரிக்கப்பட்ட அந்த சந்தர்ப்பத்துல தொழில்நுட்ப பிரச்சனை காரணமாக எஸ்கேப்பினூடாக அதை கொண்டு கொண்டு செல்ல முடியாததுனால அதை அப்படியே இடைநடுவே விட்டு விட்டு வழமையான மன்றுல நடவடிக்கைகள் ஆரம்பிக்குது. இந்த ஆரம்பிக்கிற இந்த சந்தர்ப்பத்துல முதலாவதாக Ganemulla sanjeewaனுடைய விசாரணையை ஜட்ஜ் எடுத்தாங்க. எடுத்த சந்தர்ப்பத்துல Ganemulla sanjeewa வந்து விசாரணை கூண்டுக்குள்ள போற இந்த சந்தர்ப்பத்துல இப்ப முதலாவது கேட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சஞ்சீவியை பார்த்து இந்த வழக்குல எப்ப வச்சிருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அப்போது பதில் சொன்ன Ganemulla sanjeewa சொல்லியிருக்கிறாரு, எப்ப வைக்கல. இதுக்கு பிறகு ஜட்ஜ் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இல்லாம எதுக்கு இந்த கைதியை கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கிற இந்த சந்தர்ப்பத்துல இதுக்கு பதில் சொல்வதற்கு சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் முன் வந்த நேரத்துல ஒன்பது என்ற ஒரு வார்த்தையை மட்டும்தான் அவர் சொன்னாரு. சொல்லுகின்ற சந்தர்ப்பத்துல ஒரு மூணு நாலு வெடிச்சத்தம் கேட்டது.
நான் உடனடியாக சுதாகரிச்சு கொண்டு நான் பார்த்த நேரத்துல லோயர் மேசையிலிருந்து ஒரு ஸ்மார்ட்டான ஒருத்தன் வந்து எழும்பி நிக்கிறத பார்த்தேன். அவனோட முகம் எனக்கு தெரியல. அவன் நீல கலர் டை அணிந்திருந்தான். அவன் எழும்பி அந்த Ganemulla sanjeewa கூண்டு பக்கம்தான் முகத்தை திருப்பி இருந்தாரு. இந்த சந்தர்ப்பத்தில் வெடிச்சத்தம் கேட்டது. அவன் நீல நிற டை அணிந்திருந்தா மட்டும்தான் தெரியும். அவன் உடனடியாக கதவை திறந்து கொண்டு ஓடியதை பார்த்தேன். ஓடும்போது அவன் கையில் எதுவும் இருக்கல. நான் உடனடியாக ஜட்ஜ் எங்க இருக்கா அப்படின்னு பார்த்தேன். ஜட்ஜ் பயத்தோடும் பீதியோடும் பெஞ்சு கடியில அமர்ந்திருக்கிறத பார்த்தேன். உடனடியாக சுதாகரிச்சு கொண்டு அவங்கள பத்திரமாக பாதுகாப்பான அவருடைய அறைக்குள்ள நாங்க கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு. இதுதான் அன்றைய தினம் சேவையில் இருந்த ஒரு கான்ஸ்டபிளுடைய ஒரு வாக்கு மூலமாக அது பதிவு செய்யப்பட்டிருக்குது. அன்றைய தினம் சேவைக்காக வந்த லோயர் பிரியங்க புஷ்பகுமாரா அவருடைய வாக்குமூலத்தை அவர் இப்படி பதிவு செஞ்சிருக்கிறார். சூட்டு சம்பவத்தை நடத்திய அந்த நபர் வந்து ஆரம்பத்தில இருந்தே ஒரு ஃபைலால அவரோட முகத்தை மறைச்சு கொண்டே வந்திருந்தாரு. அவர் வந்தாரு. Ganemulla sanjeewa விசாரணைக்காக கூண்டுல ஏறுற இந்த சந்தர்ப்பத்துல ஜட்ஜ் கேட்ட விஷயம், நீதிமன்றத்துடைய அனுமதி இல்லாம ஏன் இவரை கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்ட போது அந்த லோயர் கெட்டப்ல உட்கார்ந்தவன் சூட் பண்ணினான். துப்பாக்கியை கீழே போட்டுட்டு அப்படியே ஓடி போறதை பார்த்தேன். இந்த சந்தர்ப்பத்துல வந்து இரண்டு எஸ்டிஎஃப் பாதுகாப்புக்காக அந்த வாசல்ல நின்றாங்க. ஆனா சம்பவம் நடக்கும் பொழுது இருந்தார்களா என்பதை நான் கவனிக்கல அப்படின்னு ஒரு விஷயத்த அவரும் பதிவு செஞ்சிருந்தாரு. இந்த இரண்டு பேருடைய வாக்குமூலங்கள் இப்ப பதிவு செய்யப்பட்டிருக்கு. வந்தான், சுட்டான், துப்பாக்கியை போட்டான், அவன் ஓடி போனான். இன்னொருத்தர் சொல்லும்போது சொன்னாரு, குறித்த போலீசார் ஒரு லோயர் சுட்டுட்டான், அவனை பிடிங்க பிடிங்கன்னு கத்தியதாகவும் சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் Ganemulla sanjeewa கொலை நடந்து முடிந்து, கொலை நடந்ததுக்கு பிற்பாடும் அங்கு உயிர் பிரியவில்லை, உயிரோடு இருந்தார் என்ற ஒரு விஷயமும் பேசப்படுது. காலதாமதமாகித்தான் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதுல வைத்தியசாலையில இருந்ததாகவும் அங்கு பல விஷயங்கள் பேசப்படுது. இப்ப பாதுகாப்பு தரப்பினர் யார பலமாக சந்தேகிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று சிறைச்சாலை அதிகாரிகள், மற்றொன்று நீதிமன்றத்தினுடைய ஊழியர்கள், மற்ற பிரிவினர் வந்து நீதிமன்றத்துக்கான பாதுகாப்பை பலப்படுத்துகின்றவர்கள், பாதுகாப்பில் ஈடுபடுகின்றவர்கள். இந்த மூன்று சாரார் மீதும் பலத்த சந்தேகம் இப்போது அரசுக்கு நிலவுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, Ganemulla sanjeewa எதற்காக கோர்ட்ஸுக்கு வந்தாரு, என்ன கேஸுக்காக வந்தாரு, என்ன காரணத்துக்காக வந்தாருன்ற ஒரு விஷயம் வந்து நீதிபதிக்கு கூட தெரியாத ஒரு சந்தர்ப்பம் தான் அவர் கேட்ட கேள்வியிலிருந்து நமக்கு புரியுது. ஆனா கொலையாளி ஏ டு ஜெட் வரைக்கும் எங்க வருவார், எப்படி கொண்டு வருவாங்க, யார் கொண்டு வருவாங்க, எல்லா விஷயம் தெரிஞ்சு கச்சிதமாக அவனுடைய பணியை அவன் செஞ்சுட்டு எஸ்கேப் ஆகிறான். சிறைச்சாலை அதிகாரி முன் வந்து ஒன்பது என்று சொன்னார் இல்லையா, அந்த ஒன்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய கேஸ் ஆல்ரெடி நடக்க வேண்டியது வந்து ஒன்பதாம் இலக்க அறையில, ஆனா நடந்தது வந்து அஞ்சாம் இலக்க நீதிமன்ற அறையில. அடுத்த விஷயம் வந்து சுட்டுட்டு போறான் பிடிங்க பிடிங்கன்னு ஒரு போலீசார் கத்துறதாக இருந்தார் மன்றுக்குள்ள வேறு போலீசார்கள் இருக்கலையா? உதாரணத்துக்கு இப்படி ஒரு குற்றவாளி சந்தேக நபர் கோர்ட்டுக்கு வாரதாக இருந்தால் இந்த வழக்கு சம்பந்தமாக இவரை கைது செஞ்சவங்க, வழக்கு தாக்கல் செஞ்சவங்க அந்த போலீஸ் தரப்பு நிச்சயமாக இருந்திருக்கணும். அவங்க எங்க? அவங்க இல்லாம எப்படி இவர் கோர்ட்டுக்கு வந்தாரு? இவரை பற்றிய விசாரணை நடக்கணுமாக இருந்தா இவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை வைக்கின்ற போலீசாருக்கு முன்னாலதானே அது விசாரிக்கப்படணும். அதுக்கு சொல்றது வந்து போலீஸ் டேட், போலீஸ் டேட்ல தான் அவரு அங்க வந்தாரா அப்படின்ற கேள்வி இப்போது எழும்பி இருக்கு. உண்மையில் அந்த போலீசார் இருந்திருந்தா நிச்சயமாக இந்த சம்பவம் நடந்தாலும் அந்த குற்றவாளியை அந்த இடத்துல பிடிச்சிருக்க முடியும். காரணம் என்னடா, இந்த கேஸை கொண்டு நடத்தவங்களுக்கு அது ஒரு பாரிய பிரச்சனையாக இருந்திருக்கலாம் என்பதனால அவங்க இல்லாம எப்படி Ganemulla sanjeewa மட்டும் மன்றுக்கு வந்தார் என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் இருக்கு. அதே போன்று Ganemulla sanjeewa சாதாரண ஆள் கிடையாது. முப்பத்தாறு கொலைகளோடு சம்பந்தப்பட்டவர், பல வழக்குகளுடைய சாட்சியாகவும் இருக்கிறதுனால எவ்வளவு தூரம் இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த பாதுகாப்பு துறையினருக்கு இருந்திருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரோட வந்து எஸ்டிஎஃப் நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்பை வழங்குகின்ற போலீஸ் தரப்பு, அதே போன்று சிறைச்சாலைகளுடைய அதிகாரிகள், இவங்க எல்லாம் எங்க இருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. யார் திட்டமிட்டாங்க, எப்படி கொண்டு வந்தாங்க, எப்படி ஒரு குற்றவாளிய கொண்டு வர விஷயம் வந்து ஒரு துல்லியமாக அந்த ஆயுதாரிக்கு தெரிஞ்சது. ஒன்பதுல நடக்காது, துருவா ஐந்துக்கு போகணும், இப்படியான பொசிஷன்ல உட்காரணும், இப்படித்தான் இவனை போடணும், பல்வேறு திட்டங்கள் எப்படி வகுக்கப்பட்டது. சுமாரா ஒரு சில தினங்கள்ல எதர்ச்சியாக நடக்கிற ஒரு விஷயமாக இப்போது இதை யாரும் பார்க்கல என்பது தெரியுது. காரணம் என்ன, பல தினங்களாக ஒத்திகை பார்த்திருக்கணும், பல தினங்களாக இது சம்பந்தமான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கணும் என்ற விஷயங்கள் சாமானிய மனிதனுக்கு தெரியுது. அன்றைய தினம் Ganemulla sanjeewaக்கு வழக்கு இருந்ததா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்லை என்பது தெரியுது. காரணம் என்னன்னா, அங்க ஜட்ஜ் கேட்கிற முதலாவது வார்த்தை இவருக்கு எப்ப இருக்கான்னு தான் கேட்கிறா. அப்படியாக இருந்தா வழக்கு இருந்தா வழக்கு பற்றிய விசாரணைகள் தான் நடந்திருக்கும், எப்பய பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இரண்டாவது விஷயம், வழக்கு இருந்தா இந்த வழக்கோட சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் சிஐடியினரோ மற்ற மற்ற தரப்பினரோ அங்கு மன்றுக்கு வந்திருப்பாங்க. காரணம் என்னடா, அன்றைய தினத்துல அவங்க மேலதிகமான விசாரணை என்ன நடந்திருக்கு என்பதை அவங்க சமர்ப்பிக்கணும். அப்ப இந்த காரணங்களை வச்சு பார்க்கும் பொழுது அவருக்கான வழக்கு தினம் ஒன்று இல்லை என்பது தெரியுது. ரெண்டாவது விஷயம் வந்து நீதிமன்றனுடைய ஒரு கட்டளை, இது நடந்தது எம்சியில. நீதிமன்றனுடைய கட்டளை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு மேல்நிலையில் இருக்கின்ற ஏதாவது நீதிமன்றம் இவருக்கு எப்ப கொடுக்கிறதாக இருந்தால் அந்த எப்ப ஓர்டர், அந்த பிணையில விடுதலை செய்கின்ற ஓர்டரை சிறைச்சாலைகளுக்கு அனுப்பி சிறைச்சாலைகளில் இருந்தே அந்த ஓர்டரை கைதிகளோடு சேர்த்து அவங்க கொண்டு வந்து இதை கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் அதை சமர்ப்பிப்பாங்க. இந்த வழக்கு தாக்கல் செய்த போலீசார் அதுக்கு நோ அப்செக்ஷன், இல்ல பிரச்சனையில விடலாம் என்று சொல்லுகின்ற மரபு வழியாகத்தான் நிச்சயமாக அந்த ஒரு எப்ப நடக்கணும். ஆனா ஜட்ஜ் கேட்கிறா எப்ப இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கான காரணமே எந்த ஒரு காரணமும் இல்லாமத்தான் எப்பக்காகத்தான் வந்தாரோ என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஒரு குற்றவாளியை விசாரிக்கும் போதே அவருடைய ஃபைலும் ஜட்ஜு கொடுக்கப்படும், முன்னுக்கே எழுதப்பட்டிருக்கும் அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார்னு. டீட்டெயிலா படிக்க வேண்டிய எந்த அவசியங்களும் கிடையாது. ஆனா அப்படியான ஒரு விஷயம் கேட்கறது தெரியுது. அன்றைய தினம் அவருக்கான வழக்கு கிடையாது, எப்பக்காகத்தான் வந்தாங்களோ என்ற ஒரு விஷயத்தை ஜட்ஜ் கேட்கிற மாதிரி அந்த ஒரு கேள்வி அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. அல்லது மோஷன் போட்டு தன்னை வழக்கு டேட்டை முன்னுக்கு கொண்டு வரலாம். மோஷன் போடுறதாக இருந்தா அதுக்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு தேவை. அந்த உத்தரவு எப்ப பிறப்பிக்கப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போலீஸ் டேட் என்று சொல்லப்படுகின்ற இந்த வழக்கு குறித்து போலீசார் எப்போது மன்றுக்கு வருவாங்களோ அந்த தினத்துல தான் அந்த மோஷனும் இடம்பெறணும். இப்படியான விஷயங்களை தேடி பார்க்கறதுல Ganemulla sanjeewa விஷயத்துல இந்த எந்த கேட்டகரிக்குள்ள சிறைச்சாலையிலிருந்து அவர் கொண்டு வரப்பட்டார் என்ற மிகப்பெரிய ஒரு பலத்த கேள்வி இருக்குது. ஒருத்தர் வந்து யாருக்கும் தெரியாம உள்ள வரலாம், ஆனா சுட்டத்துக்கு பின்னால அவ்வளவு பெரிய பெரிய பரபரப்பு, அவ்வளவு கத்தல் கதறெல்லாம் நடக்கும் பொழுது சுற்றுத்தம் ஓடுறாண்டெல்லாம் கத்தினதுக்கு பிறகும் எப்படி மெயின் கேட்டால் அவன் வெளியே வந்தான்? வெளியே இருந்து உள்ள போறவங்களை தடுக்கிறாங்க, ஆனா உள்ள இருந்து வெளியே போறவன் தடுக்கப்படலன்றதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை தோற்றுவிக்குது. எனவே கூடிய சீக்கிரம் இந்த விசாரணைகள் நிறைவடையும் பொழுது உண்மையான பின்புலத்தில் இயங்கிய அரச தரப்பினர் யார் என்ற ஒரு விஷயம் நிச்சயமாக வெளிக்கொண்டு வரப்படும் என்பதுதான் இப்போதைக்கு மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை. அந்த ஒரு விஷயம் கச்சிதமாக நடக்கணுமாக இருந்தால் ஒரு சுயாதீனமான ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். யாருடைய தலையீடுகளும் இல்லாமல் அது நடக்க வேண்டும். அரசு தரப்புகள் சம்பந்தப்பட்டு விட்டால் அந்த ஒரு விஷயங்கள் நிச்சயமாக சரியாக நடக்கிறதில்லை என்பதுதான் நமது கடந்த கால வரலாறுகளை பார்க்கின்ற போது தெரிகிறது. கடந்த காலங்களில் ஜஹ்ரான் இப்படி ஒரு தாக்குதல் நடத்துவான் ஒரு செய்தி உளவுத்துறைக்கு கிடைத்தும் அது தடுக்கப்படல என்ற ஒரு விஷயம் நாங்க பார்த்திருக்கிறோம். அதே போல சில பேர் சொன்ன விஷயம் தான் வந்து அடிப்பான் என்பது தெரியும், இப்படி அடிப்பான்னு நாங்க நினைக்கல என்ற ஒரு பொறுப்பற்ற பதிலையும் அவங்க சொல்லியிருந்ததை பார்க்க முடியுது. மேலதிகமாக இந்த கேஸ்ல வந்து இஷாரா செவ்வந்தியனுடைய தாயும் அவருடைய இளைய சகோதரரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தாக்குதல் குறித்து தெரிஞ்சிருந்து அவைகளை மறைத்தார்கள் என்ற குற்றச்சாட்டிலும் தாயினுடைய வங்கு கணக்கினூடாகத்தான் துப்பாக்கிதாரிக்கு பணம் பரிமாறப்பட்ட என்ற ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகி இருக்கிறது, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. சகோதரனுக்கு வந்து குறித்த தினத்தன்று அந்த துப்பாக்கிதாரியினுடைய போன்ல இருந்து ஒரு குறுந்தகவல் அனுப்பியிருக்கா, அதுல ஒன்றுதான் நிச்சயமாக சஞ்சீவைய நான் தாக்குவேன் அப்படின்ற ஒரு விஷயமும், அடுத்ததாக அந்த கேஸ் அந்த படுகொலை நடந்ததுக்கு பிற்பாடு சகோதரனுக்கு வேலை முடிந்து விட்டதாக ஒரு செய்தி பரிமாறப்பட்டிருக்கிறது. அதற்கு முந்தைய தினம் தாயும் மகனும் சகோதரியையும் அந்த துப்பாக்கிதாரியும் சந்திச்சதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. விசாரணைகள் தெரிய வந்ததன் காரணமாக இந்த இரண்டு பேரையும் இப்போது போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளுக்காக அவங்களை தடுத்து வச்சிருப்பதாகவும் இப்போது செய்திகள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கிறது. இந்த விஷயம் குறித்து விசாரணைகள் சரியாக நடத்தப்பட்டு குற்றவாளிகள் சட்டத்துக்கு முன்னால் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த ஒரு விஷயம் எதிர்காலங்களில் நடக்காமல் இருக்க நாடு பாதுகாப்பான ஒரு சூழலை நோக்கி பயணிக்க இறைவன் துணை புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.